வெளியாகிய செய்திகள் தான் எங்களை இன்றைய தலைப்பை எடுப்பதற்கு தூண்டியதாக இருந்தது. ஏனென்றால் உண்மையை சொல்ல போனால் இன்றைய பிரதான செய்தியாக ஒரு பத்திரிகையிலே வெளிவந்த செய்தி வந்து இந்த திருமணங்களின் பின்பு வந்து டிவோர்ஸ் என்கிற ஒரு விடயம் வந்து அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த இளம் பிள்ளைகள் மத்தியிலே தான். திருமணம் முடித்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 25 26 வயது பிள்ளைகள், 21 தொடக்கம் 25 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முறிவு நிலை ஏற்படுகிறது என்கிற ஒரு விடயம். ஏன் இவ்வாறான ஒரு நிலை ஏற்படுகிறது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய கலாச்சார வாழ்வியலையும் நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு இயல்பையும் நாங்கள் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு வாழ்க்கை என்பது ஒரு அழகிய நந்தவனம் போன்றது என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பூங்காவனம் போன்று. அதிலே வந்து பலவிதமான வண்ண வண்ணமான பூக்கள் இருக்கும். அங்கே அந்த பூக்களை கவர்வதற்காக தேனீக்கள் வந்து செல்லும். இப்படி பலவிதமான ரம்மியமான நல்ல ஒரு அழகான ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு பூங்காவை எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயற்பாடுகளுக்கு நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்பது வழமை. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய வாழ்க்கை வந்து வண்ணமயமானது. அதை அந்த வண்ணமயமாக்குவதும் அல்லது அதை வந்து நாங்கள் இல்லாமல் ஆக்குவதும் வந்து எங்களுடைய கைகளில் மட்டுமல்ல, ஒரு குடும்பம் என்கின்ற பொழுது அது கணவன் மனைவி இருவரிடமுமே இருக்கின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே வந்து பாரிய ஒரு பிரச்சனை என்ன என்றால், இந்த சில விடயங்களில் வந்து நாங்கள் எங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அதிவேகமாக காட்டிவிடுகிறோம். காதல் என்கின்ற வலையிலே விழுந்து நாங்கள் அதீதமான உணர்வுகளையும் பாசங்களையும் மற்றவர்கள் மீது பொழிகின்ற பொழுது வயது என்கின்ற ஒரு விடயம் அல்லது குடும்பம் என்கின்ற ஒரு விடயத்தை அல்லது எங்களுடைய பெற்றோர் என்கின்ற விடயத்தை நாங்கள் ஒரு கொஞ்சம் மனநிலையை தவற விடுகிறோம். அதாவது எங்களுக்கு ஒருவர் மீது காதல் வந்துவிட்டது, அவரை பிடித்திருக்கிறது, அவருக்கும் என்னை பிடித்திருக்கிறது என்கின்ற பொழுது வயது சிறிதாக இருக்கும், படிக்கின்ற பருவமாக இருக்கும், அல்லது ஒரு வேலைக்கு போகின்ற பருவமாக இருக்கும், அல்லது நாங்கள் அதற்கான தகுதியை பெறுவதற்கான வயதில்லைகளாக இருக்கும், ஒரு 17 வயது 18 வயதாக இருக்கும். இலங்கை திருமண சட்டத்தின்படி பெரும்பாலும் வந்து திருமணம் என்கின்ற ஒரு விடயம் சட்டபூர்வமானதாக எழுத்து என்கின்ற ஒரு பிறப்புகின்ற பொழுது 18 வயது பெண்ணுக்கும் ஆணுக்கு 21 வயது என்கிற எல்லை இருக்கிறது. இந்த எல்லைகள் தான் அவர்கள் வந்து எல்லாவற்றுக்கும் தயாரான நிலையில் இருக்கிறார்கள். ஒரு திருமணம் செய்து ஒரு குழந்தையை பெறுவதற்கான உடல்நிலையிலும் உளநிலையிலும் அவர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து மனநிலையிலே சிறப்பாக இருக்கக்கூடிய வயதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்புதான் திருமண விடயங்கள் வந்து பேச்சுக்கால்கள் எல்லாம் வந்து அல்லது பெற்றோர்கள் விரும்பாவிட்டாலும் பிள்ளைகள் தாங்களாக சுயமெடுத்து திருமணம் செய்கின்ற ஒரு வயதிலேயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய வாழ்வியலை பெரும்பாலும் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலான இடங்களில் இந்த காதல் வலை 15 17 வயதுக்குள்ளே வந்து பெரும்பாலும் வந்துவிடுகிறது. ஆண்களை பொறுத்தவரையிலே 15லிருந்து 20க்குள்ளே பெரும்பாலும் அந்த அலை வீச தொடங்கிவிடும், காதல் வலை அலை என்கிற ஒரு விடயம். பெண்கள் மத்தியிலும் இவ்வாறான விடயங்கள், அதாவது அவர்கள் 17லிருந்து 18 19க்குள்ளே இந்த விடயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கும். அவை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தாங்கள் காதல் செய்வதை அல்லது லவ் பண்ணுவதை வந்து வீட்டுக்கு வந்து சொல்வதில்லை. அது மறைமுகமாக பாடசாலைகள் காலத்திலோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கு செல்கின்ற பொழுதோ அல்லது வேறு எங்கும் பொது இடங்களில் காண்கின்ற பொழுதோ அல்லது நிகழ்வுகளிலே காண்கின்ற பொழுதோ ஒருவர் மீது இன்னொருவருக்கு மீது ஒரு பாசம், ஆசை, பற்று வந்து விடுகிறது, உணர்வுகள் வந்து விடுகிறது. அவர்கள் தங்களுக்குள்ளே வந்து அந்த பாசங்களை வைத்துக் கொண்டு தாங்களே லவ் பண்ணிவிட்டு இறுதியிலே திருமணம் என்கின்ற ஒரு விடயத்தை யோசிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் பெற்றோரை யோசிக்க தொடங்குகிறார்கள். அப்பொழுது இங்கே பாதி தூரம் அவர்களுடைய காதல் கடந்து சென்று கொண்டிருக்கும். அதன் பின்பு பெற்றோரிடம் சொன்னால் அவர்கள் பிரித்து விடுவார்களோ என்கின்ற ஏக்கம், பயம் ஒருபுறம் பெண்களை வாட்டி வதைக்கும், அல்லது வீட்டில் இருக்கின்ற அண்ணா, அக்கா, சகோதரங்களை ஏதாவது சொல்வார்களா என்கிற ஒரு நிலை இருக்கும். இதனால் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர்கள் இரண்டு பேரும் வந்து எங்களுடைய பாசையில் சொன்ன போனால் ஓடிவிட்டார்கள் என்று சொல்லுவோம் அல்லவா, அப்படி அவர்கள் இரண்டு பேரும் தாங்கள் ஒரு மனமொத்த தம்பதிகளாக திருமணம் செய்து வாழ்வதற்காக தயார் நிலையில் அவர்கள் தனியாக சென்று விடுவார்கள். அது இதை பார்க்கின்ற சமுதாயம் அல்லது எங்களுடைய வாழ்வியலுடைய எங்களுடைய கலாச்சார பண்பியலே சிறு பிள்ளைகள் இப்படி ஓடிவிட்டார்கள், இவர்களை பிரித்தே ஆக வேண்டும் என்கிற கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்ற ஒரு நிலைமை குழு இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு பெண் தாழ்ந்த சாதியாகவும் ஆண் உயர்ந்த சாதியாகவும் அல்லது ஆண் உயர்ந்த சாதியாகவும் பெண் தாழ்ந்த சாதியாகவும் இருக்கின்ற பொழுது எங்களுடைய சாதி பாகுபாடு என்பது இங்கே பிரதிபலிப்பாக வந்துவிடுகிறது. அதனால் வந்து அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்ந்து எழுத்தெழுதி கூட அவர்கள் குழந்தையை பெற்று வாழ்வார்கள். ஆனால் அந்த சமூகத்தில் இருக்கிற பெற்றோர்களோ அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை பிரித்தெடுத்து கொண்டு வருகின்ற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது சில வேளையில் அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து சட்ட ரீதியில் அவர்கள் பிரிக்க முடியாவிட்டாலும் பிள்ளைகளுடைய மனங்களை மாற்றுவதற்கு பெற்றோர்கள் பல விதத்திலே முயன்று அந்த பிள்ளைகளை பிரித்து கொண்டு வந்து விடுவார். ஆகவே ஒரு குழந்தை கைவசம் இப்பொழுது இருக்கும், அந்த பெண் வீட்டுக்கு வந்து விடுவாள் சாதியை பாகுபாடை சொல்லி. இந்த நிலையிலே என்ன நடக்கிறது என்றால் அந்த குழந்தை, அந்த பிறந்த குழந்தை வந்து இந்த சமூகத்திலே வளர்கின்ற பொழுது பல இடர்பாடுகளை சந்திக்கும். சாதி மட்டுமல்ல, அதுக்கு தந்தை இல்லாத பிள்ளை என்று சொல்லுவார்கள், அல்லது தாய் ஓடி போனவர் என்று கதைப்பார்கள். இப்படி பல சிக்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்திலே வந்து இவ்வாறு இரண்டு பேரும் திருமணம் செய்து போய்விடுவார்கள். அங்கு அவர்களுக்கு குழந்தை சனித்து குழந்தை கிடைத்துவிடும். அந்த இளம் வயதிலே திருமணம் செய்தவர் குடும்ப பொறுப்பேற்ற ஒரு ஆண்மகனாக இருக்கின்ற பொழுது அவர்கள் இப்பொழுது காதல் வேலையில் இருக்கின்ற பொழுது காதலிக்கதா வேண்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தீவிரமாக உழைத்திருப்பார். ஆனால் இப்பொழுது அவர் காதலியை வந்து தனக்கு மனைவியாகிவிட்டார், இனி என்ன என்னுடன் தான் இருக்க போறாள், இவளுக்கு என்ன செய்வது என்று சொல்லி ஒரு நிலை வருகின்ற பொழுது குழந்தைக்கு எப்படியாவது குழந்தையினுடைய செலவுகளை பொறுப்பேற்க வேண்டிய நிலை இருக்கின்ற பொழுது இவர்கள் ஊதாரித்தனமாக செலவழித்துக் கொண்டும் அல்லது வேலைக்கு செல்வதும் உழைப்பதும் அல்லது இருந்துவிட்டு வேலைக்கு போவதுமாக ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது இங்கே குடும்பத்திலே வாக்குவாதம் என்கிற ஒரு விடயம் பெறும். ஏனென்றால் இங்கே பெண்ணுக்கு அப்பா அம்மா சப்போர்ட் இல்லை, ஆணுக்கும் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லை, இங்கே நண்பர்கள் தான் உதவி. இப்பொழுது இவர் முடிந்தவரை கடன்களை பட்டு லோன்களை எடுத்து அங்கே இங்கேன்னு சமாளித்துக் கொண்டிருப்பார்கள். காலம் போக போக பிள்ளையினுடைய தேவைகள் அதிகரிக்கும், பிள்ளைக்கு படிப்பு செலவு வரும், அதே போல பிள்ளைக்கு பால்மா அப்படி இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, வாக்குவாதங்கள் முற்றுகின்ற பொழுது, உன்னை ஏன் கட்டினேன் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது, அல்லது விதண்டாவாதம் கதைக்கின்ற பொழுது, அல்லது சந்தேகத்துடன் கதைக்கின்ற பொழுது, நீ நல்ல பெண் இல்லை, நீ பலருடன் தொடர்பு வைத்திருந்தாய், அவனை கண்டாய் இவனை கண்டு கதைத்திருந்தாய் என்றெல்லாம் பழைய கதைகளை கிளறி கிண்டி கடைசியிலே அது வந்து பெற்றோர் மத்தியிலே போய்விடும். பெற்றோர்கள் பார்ப்பார்கள், இவர்கள் இவ்வாறு தங்களை முயற்சி செய்தவர்கள், இப்படி ஒரு நிலைப்பாடு வந்திருக்கிறது, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் ஒரு பெண் பிள்ளைகளுடைய தாயோ தந்தையோ அண்ணனோ நினைப்பார்கள். அந்த நிலைப்பாடு எங்களுடைய சமூகத்தில் வருகின்ற பொழுது ஆண்மகன் வீராப்பு வாசகங்கள் பேசுவார், எனக்கு தேவையில்லை, இவர் போகட்டும், நான் என்னுடைய பாட்டை பார்க்க, நான் இன்னொருத்தியை திருமணம் செய்ய கூட தகுதி இருக்கிறது, என்னை எவ்வளவு தேடி வருவார்கள் என்றெல்லாம் இவர்கள் வீரவசனம் பேசுகின்ற பொழுது இவை வந்து கோர்ட்ஸிலே வந்து நின்றுவிடும். அடுத்த கட்டம் இவ்வாறான பிரச்சனை. ஆகவே இங்கே டிவோர்ஸ் தான் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டம் பெறும். ஏனால் இரண்டு பேருடைய மனநிலையும் குழப்பத்திலே இருக்கும். அவர்கள் எவ்வளவுதான் காலவாசம் கொடுத்தாலும் மனநிலையின் மாற்றம் பெறாது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு அந்த சமூகத்திலே இடம்பெற்ற நிகழ்வுகள், தங்களுக்குள் இடம்பெற்ற நிகழ்வுகள், சண்டைகள், பிரச்சனைகள், இவையெல்லாம் இவ்வாறான விடயங்கள் வருகின்ற பொழுது இந்த சந்தேகம் என்கின்ற ஒரு விடயமும் குடிகொண்டு விட்டது. ஆகவே இனி வாழ முடியாது என்கிற கட்டத்தில் இவ்வாறான இந்த பிரிவினைகள் வருவதை நாங்கள் சமூகத்தில் பார்க்கிறோம். ஆகவே இந்த இளவயது திருமணங்கள் உண்மையிலே வந்து யோசித்து செய்யப்பட வேண்டியவை. உங்களுக்கு ஒரு ஆண் பெண்ணை பிடித்திருக்க, பெண் ஆணை பிடித்திருந்தால் வீட்டுக்காரன் கதையுங்கள். உங்களுக்கு வயது வருகின்ற பொழுது ஒரு படிப்பில் இருக்கிறீர்களா அல்லது வேலைக்கு போகிறீர்களா, அந்தந்த விடயங்கள் நடந்து அவை முடிகின்ற வரையில் நீங்கள் அவர்களை உண்மையான காதல் இருந்தால் அதுதான் உண்மையான திருமணத்தில் வந்து அது முடியும். அவை நாங்கள் அதை பொறுமையாக காத்திருந்தால் அது எங்களுக்கு நிச்சயம். பெற்றோர் ஒரு தாங்கள் செய்து வைக்கிறார்கள் உங்களுடைய காதலி என்றால் அவர் ஒரு பிரச்சனை வந்தால் கூட அவர்கள் தட்டி கேட்பதற்கு வந்து நியாயம் பேசுவதற்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் எங்களுடைய சமூகத்தில் அவ்வாறான ஒரு பெற்றோருடைய ஆதரவு இல்லாமல் தங்களுடைய பாட்டிலே பிள்ளைகள் முடிவெடுக்கின்ற விடயம்தான் இவ்வாறான இந்த விவாகரத்து முறைக்கு வந்து நிற்கின்றது என்பதற்கு காரணம். அதிகமானவர்கள் இன்று அதில் தான் வந்து நிற்கிறார்கள். குறிப்பாக இன்று திருமணம் செய்யாமல் எத்தனையோ வயது வந்தவர்களிலிருந்து திருமணம் ஆகவில்லை என்று கவலைப்படுகின்ற பொழுது இங்கே சிறு வயதிலே குழந்தைகளை பற்றி திருமணமானவர்களுடைய நிலையும் இன்னொரு விதத்திலே கேவலமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் சமூக விடயத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதை கதைத்தே ஆகணும் என்பதற்குத்தான் இந்த தலைப்பை எடுத்திருந்தோம் இல்லையா சுரேகா?
கட்டாயமான நல்ல ஒரு தலைப்பு. ஏன்னு சொன்னால் இன்றைய நாளில் எல்லா பத்திரிகையிலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது விவாகரத்து. விவாகரத்து. குறிப்பா வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், 2020 இருந்து இந்த 2024ஆம் ஆண்டு வரைக்கும் விவாகரத்து என்பது வந்து அதிகமாகிவிட்டது என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக வந்து காணப்படுகிறது. குறிப்பா நாங்க சுற்றி பார்த்தோமாக இருந்தால் கட்டாயம் இந்த விவாகரத்து எதற்காக வருகிறது என்பது வந்து ஒரு கேள்விக்குறி என்பதை தாண்டி நாங்கள் ஆச்சரியத்து பார்க்கக்கூடியது ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்ப குறிப்பா வந்து பார்த்தோமாக இருந்தால் அண்ணா கூறியது போல இந்த இளவயது திருமணங்கள் அதிகரிப்பு. கூடுதலாக என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு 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 பெண்ணை பிடித்து விட்டது என்று சொன்னதும் அவளை வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் வந்ததுக்கு பிற்பாடு நாங்கள் திருமணம் செய்வோம் என்பதை தாண்டி அவள் அழகாக இருக்கிறாள், இன்று அவளை நான் கூட்டி செல்லாவிட்டால் அவள் நாளை வேறு ஒருவரை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னு சொல்லி சில ஆணோ சரி சில பெண்ணோ சரி அவசரப்படுவதன் காரணமாகவே வந்து இந்த இளவயது திருமணங்கள் வந்து அதிகரிக்குது. ஆனால் இவர்கள் திருமணம் செய்ததற்கு பிற்பாடு என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் அவர்களுக்குள்ளே வந்து பல பிரச்சனைகள் வருகிறது. பணம் இல்லை என்று சொல்லி வந்ததுக்கு பிற்பாடு அதுல வந்து எத்தனையோ பிரச்சனைகள் வரும். இவ்வாறு பிரச்சனைகள் வருகின்ற வேளையில் அதுல அதிகமாக பேசப்படுகிறது அவர்களுடைய முன்னைய வாழ்க்கை. அதாவது ஒரு கணவன் ஒரு காதலன் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து இடையில் நிற்காததுக்கு முதலில் அவர்கள் படிக்கின்ற வேளையோ தாய் தந்தையோடு இருக்கின்ற வேளையோ ஏதோ ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு சிறு பிழையை விட்டிருப்பார்கள். வேறு ஒரு நபருடன் கதைத்திருக்கலாம், வேறு ஒருவரை திருமணம் செய்வதாக நம்பி பேசி இருக்கலாம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக வந்து அவர்கள் பிரிந்ததுக்கு பிற்பாடு இது இரண்டாம் தாரலாவாக வந்து இருக்கலாம். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் வந்து இப்போது பார்த்தோமாக இருந்தால் இன்று ஒருவரோடு கதைக்கின்றார், நாளை மற்றொருவரோடு கதைக்கிறார், கதைத்தவருடைய நண்பனோடு அடுத்த நாள் கதைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க போக இந்த காதல் என்கின்ற விஷயமே வந்து என்னடா அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாருமே வந்து காதல் என்று சொல்லி பார்த்தா இந்த 90கள்ல பிறந்தவர்களை வந்து குறிப்பிடுவாங்க. அந்த கால காதல் இருக்கே, பார்த்ததில்லை, தொலைபேசியில பேசினதில்லை, எப்ப வருவாங்க, எப்ப இந்த பாதையால போவாங்க, எப்ப கிளாஸுக்கு போவாங்க, எப்ப அந்த கடிதம் நமக்கு வரும், அந்த ஒரு ஆர்வம் ஒரு ஆசை அவர்களை பார்க்கணும்னு சொல்லி. ஆனால் இப்ப என்ன இப்படி என்று சொல்லி நாங்க நினைச்சது உடனே வந்து ஒரு போன்ல வந்து ஒரு மெசேஜா இருக்கலாம், ஒரு கோலா இருக்கலாம், ஒரு வீடியோ காலாக இருக்கலாம். குறிப்பா வந்து இந்த நவீனம் அதிகமாக வளர்ந்ததால வந்து சிறு பிள்ளைகள் எல்லாருமே வந்து தொலைபேசியை பாவிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்ச காலம் வந்து இந்த தொலைபேசியை வந்து இந்த படிக்கிற பிள்ளைகள் பாவிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இந்த லாக்டவுன், கொரோனா காலத்துக்குள்ள லாக்டவுன் எப்ப வந்துச்சோ, எப்ப ஜூம் கிளாஸ் வந்துச்சோ, அப்படி போன் பாவிக்காத பிள்ளைக்கும் அந்த தாயார்களை போனை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தோன்னு பிள்ளை படிக்குது படிக்குதுன்னு சொன்னால பிள்ளை அதுல 1008 விஷயங்களை பார்த்து அதுக்கு பிற்பாடு வந்து அந்த பிள்ளை ஏதோ ஒரு விஷயத்துல கிரஷ் ஆகி அது காதலாகி நாளை அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இரண்டு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. எதற்காக வந்து இந்த விவாகரத்து வந்து வருகிறதுன்னு சொன்னால், எதற்காக நாங்கள் இந்த விவாகரத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், வயது வந்தவர்கள் பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள் சொல்லி பார்க்க இந்த உடலாலும் மனதாலும் ஒரு கணவன் கொடுமைப்படுத்துகிறான் ஒரு பெண்ணை என்று சொன்னால் அவள் அந்த இடத்துல இருந்து அந்த கணவன்கிட்ட இருந்து ஒரு விவாகரத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதை தாண்டி திருமண உறவை தாண்டிய தவறான உறவு முறை, அது நான் ஆணை தனியே சொல்லவில்லை, பெண்ணை தனியே சொல்லவில்லை, இரண்டு பேருமே வந்து நாங்கள் குறிப்பிடலாம். என்று சொன்னால் இப்ப திருமணத்துக்கு பிற்பாடு இருவரும் ஒரு வாழ்க்கையில இருக்கும்போது ஆணோ சரி பெண்ணோ சரி திருமண உறவை தாண்டி ஒரு தவறான உறவு முறை இருந்தால் கூட யாராச்சும் ஒருவர் அதை வந்து ஒரு விவாகரத்தாக பெற்றுக்கொண்டு தாங்கள் தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். கணவனோ அல்லது மனைவியோ பிரிந்து சென்று 2 ஆண்டுகள் வரை ஒன்றாக இணையவில்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை வந்து தொடராது. குறிப்பா வந்து இந்த விவாகரத்து என்பது வந்து வருகின்ற வேளையில் அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து இவர்கள் செய்கிற விவாகரத்து அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை வந்து அதிகமாக பாதிக்கின்றன்னு தான் சொல்லலாம். இப்போது இளவயது திருமணத்துல வந்து ஒரு 16 வயதும் ஒரு 21 வயது இருவரும் வந்து திருமணம் செஞ்சுட்டாங்க. அவங்க எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்துல வந்து அவர்களுக்கு வந்து ஒரு குழந்தையும் கிடைச்சிட்டு, ஆனால் இந்த பிள்ளை 16 வயசுல கட்டுதுன்னு சொன்னால் 17 வயசுல அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பிள்ளை கிடைக்குது. ஆனா ஆண்மகன் என்ன செய்யறான், 21ல கட்டுறான்னு சொன்னா 22 வயசு அப்படியே காலம் பூரா அவன் ஒரு வேலைக்கு சென்று ஒரு எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு போறோம்னு தெரியாமல் திக்காடி தள்ளாடி அந்த வாழ்க்கையை வந்து வாழ வேண்டியதாக இருக்கிறது. ஏன் இப்படி வாழ்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க, குறிப்பா இந்த காதல் தாங்க. நாங்க சொன்னது போல தொலைபேசி அதிகமாக சினிமாவா இருக்கலாம். சினிமாவை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அவங்க அந்த ஆரம்பத்திலே போடுவாங்க, இந்த கதை அனைத்தும் கற்பனையாலேயே உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க ஆரம்பத்திலே. ஆனா நாங்கள் அந்த கற்பனையை பார்த்து விட்டு என்ன செய்கின்றோம், இதுதான் எங்களுடைய ரியல், இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, இப்படித்தான் கணவன் இருக்கணும், இப்படித்தான் மனைவி இருக்கணும். ஒரு சினிமா ஒரு படத்தை வந்து எடுத்தோமாக இருந்தால் அதுல ஒரு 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 ஹீரோ வந்து ஒரு காதலியை வந்து எவ்வளவுத்துக்கு காதல் செய்யறார், எவ்வளவுத்துக்கான அந்த போட்டோ ஷூட் எல்லாம் வந்து அதுல காணப்பட, காதல் சொல்லிக்க மழை வரும், காதல் சொல்லிக்க வெயில் வரும், பூ கொட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் என்ன ஒரு கற்பனை, ஒரு கற்பனையாக வாழ்ந்தால் எப்படி. ஆனா ரியல் வாழ்க்கையில நாங்க என்ன நினைக்கிறோம், இதுதான் உண்மைன்னு சொல்லி நினைச்சு காதலுங்கிற ஒரு விஷயத்துல போய் கடைசியில வந்து நாங்கள் ஏமாந்து நிக்கிறோம். சினிமாவையும் காதலையும் வந்து எங்களுடைய ரியல் வாழ்க்கையை நாங்கள் ஒன்றாக இணைத்தோமாக இருந்தால் நாங்கள் தான் கோமாளிகளாக மாறுவோம் என்பதை வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. சினிமாவுல 1008 நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்றாங்க, நீ தான் எனக்கு, நீ தான் எனக்கு எல்லாமே, உனக்காக நான் யாரையும் எதிர்ப்பேன், பெற்றோர்களை எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வில்லன் கேரக்டரை கொடுக்குறாங்க, ஒரு பெற்றோர்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை பாருங்க. ஒரு 2.5 மணித்தியால படத்துக்குள்ள ஒரு கற்பனையை வந்து எவ்வளவுத்துக்கு வந்து ஒரு மனுஷனை ஏமாத்துற மாதிரி அவங்க செய்யறாங்க. ஆனா சினிமாவில வந்து எந்த பிழையுமே இல்லை, சினிமாவே ஒரு கற்பனை தானு சொல்லி அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கற்பனையை உண்மையாக நினைத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய ரியல் வாழ்க்கையை வாழ கொண்டு போறோம் பாருங்க, நாங்க தான் முட்டாள்னு சொல்ல முடியும். ஆனா சினிமாவில இப்படி ஒரு காதல், சினிமாவில இப்படி ஒரு கணவன் மனைவி, அப்ப எந்த லைஃப்லயும் நான் இப்படி இருப்போம்னு சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை நாங்களே மாத்திக்கொள்றோம். அதுதான் உண்மை. எனவே வந்து இந்த சினிமாவாலையும் இந்த நவீனங்கள் அதிகம் வளர்வதன் காரணமாக வந்து இந்த இளவயது திருமணங்கள் அதிகரிக்குது. ஒரு ஆசையிலும் ஒரு ஆர்வத்திலையும் ஒரு விருப்பத்திலையும் செய்துவிட்டு நாளைக்கு அவர்கள் வீதிகளில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில் தள்ளப்படுகிறார்கள். தாய் தந்தை ஒரு 15 வருடம் பிள்ளையை பெற்று எவ்வளவு ஒரு அழகா வந்து ஒரு உயர்தர பரீட்சை வரைக்கும் படிப்பித்திருக்கும். ஆனா அந்த பிள்ளை கிளாஸுக்கு போறேன் அது இதுன்னு சொல்லிட்டு ஒருவனை ரோடுல பார்த்து அவனை நம்பி குடும்பத்தையே உதறி தள்ளிவிட்டு ஓடி நாளைய நாள்ல வந்து அது வீதிகளில் நிற்கின்ற வேளையில் கூட அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளையை ஏற்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் நாங்க நினைத்து வளர்த்தது ஏதோ, அந்த பிள்ளை செய்தது ஏதோ. ஆனால் சில பெற்றோர்கள் இருக்கிறார், என்னுடைய பிள்ளை தானே, அவளை நான் தானே பார்க்க வேணும், அவன் போயிட்டான்னு சொன்னால் பரவாயில்ல, இனி வரக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் அவளை பாதுகாப்போம் என்று சொல்லி சில பெற்றோர்கள் அவ்வாறான பிள்ளைகளை வந்து மீண்டும் ஒரு ஒரு ரீப்ளேஸ் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த இளவயது திருமணத்தின் காரணமாகத்தான் அதிகமான விவாகரத்து வருகிறது. குறிப்பா வந்து நாங்கள் ஒரு சட்டபூர்வமாக வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தோமாக இருந்தால் தான் அந்த விவாகரத்தை கூட எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இப்போது வயது குறைந்தவர்களாம் அந்த சட்டபூர்வமாக ஒரு விஷயத்தை செய்யாமலே தாங்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டு கணவன் விட்டுட்டு போறார், மனைவி விட்டுட்டு போறாங்க, பிள்ளைகளோட ரோடு வீதிகள்ல வந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை கூட வர காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பா வந்து நீங்க நல்லூரடியில போய் பாத்தீங்களாக இருந்தால் ஒரு தாய் இந்த பிள்ளைக்கு 4 வயது தான் வரும். இந்த வெயில்ல நாங்களே போக முடியாமல் சென்று கொண்டிருக்கின்றோம். கணவன் கைவிட்டு சென்று விட்டார், எழுத்து இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பிள்ளைய அந்த மண் இருக்கக்கூடிய இடத்துல அந்த சுடும் வெயிலுக்குள்ள இருந்து பிச்சை எடுக்கிறார். இதுக்கு காரணம் என்ன? அவர்களுடைய ஒரு விருப்பம், ஒரு காதல், ஒரு நம்பிக்கை என்று சொல்லி இருக்கின்ற வேளையில் யாரோ ஒருவரால் வந்து அவர் ஏமாற்றப்பட்டு இப்போது வீதியில் நிற்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. எனவே இதுதான் வாழ்க்கை. நவீனம் வளர்ந்ததுன்னு சொன்னா நீங்க வாழ்க்கையை படிங்க. அடுத்த கட்டம் வாழ்க்கையில நாங்க என்ன செய்ய போறோம், நான் ஒரு திருமணம் செஞ்சுட்டேன்னு சொன்னா இந்த வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போறேன், எல்லாத்தையும் ஒரு பிளானோட வந்து நீங்க வாழணும். பிளான் இல்லாம நாங்க வாழ்ந்தோமாக இருந்தால் இவ்வளவும் கதைத்து பிரயோசனம் இல்லைன்னு சொல்ல முடியும். நாங்களும் நாளைய நாள்ல கோர்ட்ஸ் படி அப்படின்னு சொல்லி ஏறி எங்களுடைய வாழ்க்கையை வந்து வீணாக்கக்கூடிய ஒரு தன்மை காணப்படும் இல்லையா அண்ணா?
உண்மையிலே அதுவும் திருமணம் செய்து 2-3 வருடங்களிலே இவ்வாறான ஒரு அவல நிலைமைகள் அதிகமாக ஏற்படுவது என்பதுதான் இன்றைய செய்திகளுக்கான காரணமாக அமைந்திருக்கிறது. உண்மையிலே இங்கே புரிந்துணர்வு என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. நான் தான் சொன்னேன், நீங்கள் காதல் வயப்படுகிறீர்கள் என்றால் பெரியவர்களுடன் சம்மதத்துடன் அவர்களுடைய பேச்சுக்களுடன் நீங்கள் உங்களுடைய திருமணங்களை நடாத்தி கொள்கின்ற பொழுது, அல்லது அவர்கள் சொல்லுகின்றது போல நீங்கள் கேட்டுக்கொண்டால், நீங்கள் ஒரு படிப்பை முடித்து ஒரு வேலைக்கு செல்கின்ற பொழுது, ஒரு ஆண் ஒருவன் குடும்பத்தை பார்ப்பதற்கான பொறுப்பான ஒரு உழைப்பை அவன் உழைக்கின்ற பொழுது இரண்டு பேரும் மனமொத்து பெற்றோர்கள் ஆம் நீங்கள் இரண்டு பேரும் இந்த காலத்து பின்பு உங்களுக்கு நாங்கள் செய்து வைக்கிறோம் என்று சொல்லுகின்ற அந்த சொல்லினால் அவர்கள் வாழ முடியுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வாழ்க்கை வந்து ஏற்புடையதாக இருக்கும். இன்றைய காலகட்டம் வந்து குறிப்பாக 2-3 வருடத்துக்கு பின்பு இந்த டிவோர்ஸ் என்கின்ற விடயம் கவலைக்குரிய விடயமாகத்தான் சமூக மட்டத்திலே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் தொலைத்து விடுகிறீர்கள். சிறிய வயதிலே அப்பா இல்லை என்கிற சொல்லு, அல்லது அவர்களை இந்த தாய் ஓடி போனவள் அல்லது இவள் பலருடன் தொடர்புகளை வைத்திருந்தவள் என்கின்ற அந்த சொற்கள் வந்து பிள்ளைகளுடைய மனதிலே ஆழ வேரூன்றி பதிந்துவிடும். அவருடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகிவிடும். அவர்கள் மனதில் என்னுடைய அம்மா தப்பானவளா, அல்லது என்னுடைய அப்பா தப்பானவரா, அல்லது என்னுடைய அப்பா மோசமானவரா, கோபக்காரனா, அப்பாவை பிடிக்காத நிலைமைகள் எல்லாம் வரும். ஆகவே சமூகத்திலே வந்து பலவிதமான சூழ்நிலைகள் எங்களை வந்து தட்டிச் செல்லும். ஆனாலும் அந்த சமூக சூழ்நிலையிலிருந்து தப்பித்து பிழைப்பதற்கான வழிமுறைகளை நாங்கள் தான் சரியாக உணர்ந்து உரித்துடையதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டதும் காதல் கொண்டதும் மோதல் என்பது போன்ற வாழ்க்கையை நாங்கள் கொண்டால் நிச்சயமாக அது எங்களுக்கு அழிவைத்தான் தரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பல இடங்களிலே வந்து குடும்ப பிரிவுக்கு காரணம் சந்தேகம் என்கிற ஒரு பேய் பிசாசு என்றே சொல்லலாம். சந்தேக கண் கொண்டு ஒருவரை ஒருவர் பார்ப்பதா, கணவன் மனைவி மீது சந்தேகம் கொள்வது, மனைவி கணவன் மீது சந்தேகம் கொள்வது, ஒருத்தன் ஒருத்தி என்கிற வாழ்வியலை தாண்டி கணவன் இன்னொருத்தியனுடன் பேசினாலோ சிரித்தாலோ பழகினாலோ அல்லது சிநேகித முறையில் புழங்கினாலோ வந்து அதை தவறாக எடுத்துக்கொள்கின்ற மனநிலை சில வேளை பெண்ணிடம் வந்துவிடும். அதே போன்று பெண்ணானவள் தனக்கு தெரிந்த ஒரு உறவு முறையான பையனுடையோ அல்லது சொந்தக்காரருடையோ அல்லது ஒரு அலுவலகத்துக்கு சென்ற அலுவலகத்தில் ஒரு ஒரு பையனுடன் சிரித்து கதைத்து விட்டாலே அதை சந்தேகமாக பார்க்கின்ற ஆண்மகன்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு அந்த சந்தேக போக்கு என்னத்தை கொண்டு வருகிறது என்றால் அடுத்த கட்டம் பிரிவினையைத்தான் கொண்டு வருகிறது. ஏனென்றால் அவர்கள் கணவனை நம்பவில்லை, அதே போல மனைவி கணவனை நம்பவில்லை என்றால் கணவன் வந்து மனைவியை நம்பவில்லை. இந்த விடயங்கள் வந்து இன்றைய காலத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. முடிந்தவரை சந்தேகங்களை நாங்கள் கைவிட்டாலே பாதி இந்த டிவோர்ஸ் என்கிற விடயங்களும் நிற்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு முடிந்தவரை சமூகத்துக்கு ஏற்ற விதத்தில் எங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற விதத்தில் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னென்று அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
ஈஸ்வரன் சுரேகா.